இன்றைக்கி சூப்பர் லஞ்ச் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. பாப்பா என்ன லஞ்ச் பண்ணியிருக்காங்க? அக்கா கொண்டு வரீங்களா சாப்பாடு?
ம்.
கொண்டாங்க கொண்டாங்க கொண்டாங்க, போடுங்க போடுங்க.
ம்.
ஆமாம், இன்றைக்கி ஏதோ ஸ்பெஷலாக பண்ணியிருக்கேன்னு சொன்னீங்களே.
ஆமாம், இன்றைக்கி ஸ்பெஷல் தான்.
எல்லா ஹோட்டலையும் மெஸ்லையும் கிடைக்கிற ஐட்டம் கேட்டு கேட்டு வாங்குவாங்க எல்லோரும் சொன்னீங்களே, அப்படி என்ன ஐட்டம் இது?
ம்.
என்ன அது?
அது கத்திரிக்காய்.
கத்திரிக்காய் கேட்டு வாங்குவாங்க ஹோட்டல்லையும் மெஸ்லேயும்.
ம். கத்திரிக்காய் பொரியல் வைக்க மாட்டாங்களே, நம்ம வைப்போம்ல.
ஆ, அதெல்லாம் செய்வாங்க.
ம்.
நம்ம செய்ய மாட்டாங்க, ஏதோ செய்வாங்க.
ம்.
சரி, இப்போ சோத்தை பிசைஞ்சு கத்திரிக்காய் போட்டு சாப்பிடணுமா?
ம்.
ம். குழி பண்ணி தரணுமா?
ம்ஹும்.
ம்.
பருப்பு பொடி.
என்ன பொடி?
பருப்பு பொடி, உளுந்தம் பருப்பு பொடி.
ஓ, இதைத்தான் சொன்னீங்களா ஹோட்டல்லையும் மெஸ்லேயும் விரும்பி விரும்பி கேட்டு வாங்குவாங்கன்னு?
ஆமாம்.
ஆமாம், கரெக்டு தான். உளுந்தம்பொடி வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு.
ம்.
ம், இதுக்கு வந்து நல்லெண்ணெயா?
ம். நல்லெண்ணெயும் விட்டுக்கலாம், நெய்யும் விட்டுக்கலாம்.
கரெக்ட்.
ம்.
உளுந்தம்பொடிக்கும் எண்ணெய்க்கும் அப்படி ஒரு என்ன சொல்கிறது, 10 பொருத்தம் பக்காவாக இருக்கும்.
ம். ம்.
அதுக்கு மேட்சிங் நம்ம கத்திரிக்காய் தான் எப்பயுமே.
ம். ம்.
அந்த வரமிளகா போட்டு சும்மா அப்படி வதக்கி வைக்கிறது தானே?
ம். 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 ம்.
வணக்கி வைக்க வதக்கி வைக்கிறதா?
வதக்கி வைக்கிறது.
வதக்கி வைக்கிறது.
ம்.
நீங்கள் வதக்கி அப்படிம்பாங்க, அந்த பக்கம் வணக்கி வைக்கிறது அப்படிம்பாங்க எங்கள் ஊர் சைடில்.
ம். ம்.
ம். உங்கள் ஊர் வணக்கின்னு சொல்ல மாட்டீங்களா?
வதக்கிறதுன்னு சொல்லுவோம்.
உங்கள் ஊரை வதக்குறதும்பாங்களா? எங்கள் ஊரை வணக்கி வைக்கிறது அப்படிம்பாங்க.
ம்.
இல்லை வணக்கம் வணக்கம் அப்படிம்பாங்க.
ம்.
சூப்பராக இருக்கா. என்ன தான் பிரியாணி கறிக்குழம்பு சாப்பிட்டாலும் சிம்பிளான அந்த உளுந்தம்பொடிக்கும் அந்த கத்திரிக்காய்க்கும் இது எனக்கு அது உருளைக்கிழங்கு வச்சுட்டீங்களா?
ம்.
அது வச்சுருக்கீங்களா?
ம்.
இது மிளகா பொடி போட்டதா பெப்பர் பொடியா?
Red chilli powder.
ஆனால் ரெட்டு ரொம்ப இல்லை.
மிளகா வந்து கலர் கம்மி, ஆனால் காரம் இருக்கும்.
அப்படியா?
ம்.
பட் தான் கத்திரிக்காய் ரொம்ப பிடிச்சிருக்கோம்.
ம்.
கிழங்கு கத்திரிக்காய் பிடிக்கும், கிழங்கு சாப்பிட்லாம்.
ம்.
பட் இன்றைக்கி சூப்பரான லஞ்ச் கணக்கு.
Thank you.
செம.